Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு வித்தியாசமான முறையில் ஸ்வீட் பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். பொங்கலை இவ்வளோ டேஸ்டியாக செய்ய முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பொங்கல் செய்யும் போதெல்லாம் அரிசியை பயன்படுத்தாமல் இந்த மாதிரி அவலை வச்சு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வாயில் வச்ச உடனே நல்லா வெண்ணெயாட்டம் கரைஞ்சி போகும். அவ்வளோ அமிர்தமாட்டம் இருக்கும். இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இதில் கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை இப்போ நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வந்தாவே போதும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுந்து வந்தால் போதும். கலர் மாறி வந்தால் போதுங்க. பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வாஷ் பண்ண பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நான் கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு தேங்காய் பாலும் நல்லா கொதித்து வரட்டும். இதுலேயே நல்லா வெந்து வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. இது நல்லா வெந்து வரட்டும். இன்றைக்கி நான் இந்த திக்கான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இதுலேயே நல்லா ஊறி வந்துடுங்க இந்த அவல். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பாசிப்பருப்பு பால் வச்சோம் இல்லைங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்ச அவலவை உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இதை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. இந்த அவல் வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க, நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம வெல்லம் கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். வெள்ளை கரைச்சலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காக வந்துடுங்க. பாருங்கள், திக்காயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துக்கோங்க. நான் சுக்கு பொடி ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன பிஞ்சு அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட் நல்லா வரும்.
இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நெய் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் முந்திரி திராட்சைலாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இது சக்கரை பொங்கலோட டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். பாருங்கள், வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுடுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாயில் வச்ச உடனே நல்லா மெல்ட் ஆகக்கூடிய இந்த சக்கரை பொங்கலவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமே அரிசிக்கு பதில் இந்த அவலை வச்சு தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பொங்கலுக்கு இதே போல் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.